நன்றி. அடுத்தது ஐயா தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கு என் வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா உலகத்தமிழர் ஒன்றியம் நடத்தும் மாபெரும் திருக்குறள் திருவிழா மற்றும் கவிஞர் தமிழ் ஒலி நூற்றாண்டு விழா, உலக சாதனை நிகழ்ச்சி உள்ளிட்ட நிகழ்ச்சியாக திருவிழாவாக நடைபெறுவதைக் கண்டு மனம் பெருமிதம் அடைகிறது. திருக்குறள் திருக்குறள் எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய அரியதோர் கருத்துக்கள் நிறைந்த நூல். திருக்குறள் விஸ்வரூபம் உள்ளடக்கிய வாமனம். திருக்குறள் விஸ்வரூபம் உள்ளடக்கிய வாமனம். முப்பால், முப்பாலுக்கு அப்பால் எப்பாலும் இல்லை. முப்பால் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என மூவகை படுத்தி வாழ்வை வகுத்துணர்த்தும் நூல். இன்றைய கவியரங்கத்தின் தலைப்பு அன்பின் வழியது உயிர்நிலை. நான் இப்போது உங்களுடைய கவியரங்கத்தில் வாசிப்பதும் ஏறக்குறைய அதற்கு பொருந்தக்கூடிய கவிதைதான். திருக்குறளை பற்றி சொன்னாலும் கூட அந்த திருக்குறளிலிருந்து அதில் பொருந்தக்கூடிய கவிதை அமைப்புத்தான் உங்களுக்கு கவியரங்கத்தில் கவிதை வாசிக்கப் போகிறேன். மனம் விலகி மன விலக்கு கோருவோர்க்கும், மனம் இலகி மனம் ஒன்றுபடுத்தும் விதமாக இன்பத்துப்பால் இருக்கிறது என்பர். மாபெரும் திருக்குறள் திருவிழா அல்லவா? திருவள்ளுவரை இல்லாமல் திருக்குறள் திருவிழா நடத்த சிறப்பாகுமா? எனவே திருவள்ளுவரை வரவேற்கும் விதமாக திருவள்ளுவர் படைத்த இன்பத்துப்பால் நினைந்தவர் புலம்பல் அதிகாரத்தில் உள்ள பத்து குறள் வெண்பாவினை தொடர்பு படுத்தி என் குரலில் அரிசி விருத்த பாவினை வழங்குகிறேன். நினைந்தவர் புலம்பல், இது திருக்குறளில் திருவள்ளுவர் படைத்த அதிகாரத்தை பொருத்தி என்னுடைய கவிதையை வழங்குகிறேன். மனமே மனமே வாடாதே. ஒரு பெண் தன் மனதை பார்த்து சொல்கிறார், மனமே மனமே வாடாதே, மன்னன் வருவார் வருந்தாதே.
மனமே மனமே திரியாதே, மன்னன் வருவார் கலங்காதே. வேண்டாம் என்று சொன்னாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் வேண்டும் என்றே வருகின்றார். யாண்டும் நினைவை தூண்டுகிறாய் மனமே சும்மா இருப்பாயே. தும்மல் வருவது போல இருந்து இல்லாததால் அன்றோ எம்மை நினையாமல் உள்ளாரோ, எம் உளத்தில் என்றும் உள்ளார். நினைந்து நினைந்து இருப்பதாலே நீங்கா இன்பம் பெறுகின்றேன். முனைப்பாய் மனமே இருப்பதாலே நிலையாய் நினைவும் நினைத்ததுவா. ஒருவர் என்று சொல்லிவிட்டு போர்ந்து பார்க்கா தன்மையாலே இருவராக என்றெண்ணி அன்பே இல்லாது இருந்தால் எம்முயிர்தான் நிலைத்திடுமா? எண்ணி எண்ணி மனந்தாமே விம்மி விம்மி வாடுதம்மா, துன்பம் சூழ்ந்து வாட்டுதம்மா. நினைவே நினைந்து வாட்டுகிறாய், நினைவே நினைந்து வாட்டுகிறாய், நினைந்து நினைந்து புலம்புகிறேன். நினைவே சீண்டுவதில் சுகமே, நினைவே சீண்டுவதில் சுகமே, நினைவிலும் கொள்ள வேண்டாமே. நினைவில் இருக்கும் என்னவரிடம் நினைந்து நினைவாய் நினைவுறுத்து நினைவாய் வருவார் நினைந்திட்டார் நினைவே நீயும் மகிழ்வாயே. என்றும் இருக்கும் என்னவர்தாம் இல்லாதிருக்கும் நிலையாலே ஒன்றி எதிலும் மனமேதான் ஒன்ற முடியாது இருக்கிறது. என்றன் தோழி வானிலவே, என்றன் தோழி வானிலவே, என்னவரை காணும் வரையில், என்னவரை காணும் வரையில் என் சொல் கேட்டு மறைய மறையாமல், என் சொல் கேட்டு மறையாமல் இருப்பாய் இருப்பாய் இருப்பாயே. இப்படி பொருத்தமாய் கருத்துரை வழங்கிய திருவள்ளுவர் அவர்களை இவ்விழாவிற்கு முதன்மையாக வருக வருக என நெஞ்சம் நெகிழ வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.
நன்றி ஐயா.